Hi friends, welcome to Relax Recipes. குழம்பு வைக்க நேரம் இல்லாதப்போ நல்ல சோத்துலேயே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு காரச்சாரமான thuvaiyal recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்துட்டு நல்ல செவக்க வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் வறுத்துக்கணும். நல்ல செம்பு கலரில் வரணும். ஒன்று போல் வறுப்பட்டால் தான் thuvaiyal நல்லாயிருக்கும். நல்ல செவக்க வறுப்பட்டுட்டு இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இதுக்கு காஞ்ச மிளகாய் பார்த்தீங்கன்னா நல்ல நீல நீல மிளகாவாக 4 எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன மிளகா வத்தலாக இருந்ததுன்னா 6 வத்தல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் சைடிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்றதா இருந்தால் காரம் கம்மியாக வச்சுக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மிக்சியில் திரிச்சு எடுத்துக்கணும். கொரகரன் திரிச்ச பிறகு இதில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பொதுவாக வந்து thuvaiyal மிக்சியில் அரைக்கையில் சொல்கிற கம்ப்ளைண்ட் என்னென்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடுது, தண்ணி ஜாஸ்தி ஆகிடுது அப்படின்ட்டு. இந்த மெத்தடில் அரைச்சி பாருங்கள், சூப்பராக நல்லா அம்மியில் அரைச்ச மாதிரி வருங்க. இதில் கொஞ்சமாக ஒரு 10 போல் கருவேப்பிலை, ஒரு 3 பல் பூண்டு. நான் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால 2 எடுத்திருக்கேன். சின்ன பல் பூண்டுனா 3 போட்டுக்கோங்க. இதுக்கு புளி தேவையில்லை. இதை திருப்பி மிக்சியில் திரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லாம் சேர்ந்து திரித்து வந்த பிறகு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்த பிறகு கையில் எடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கணும், கட்டியாகவும் இருக்கணும். அந்த பதத்தில் இருந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டான பதம். அப்படி இல்லாட்டி இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்ல காரச்சாரமாக இருக்குங்க. இதை சாதத்தில் போட்டு நீங்கள் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா குழம்பே தேவைப்படாது. இல்லை ரச சாதம், லெமன் ரைஸ் இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடணும் அப்படின்னா இதோட கூட கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.